ஜெபிக்கலாம். எங்களை கிருபையாய் நேசிக்கிற நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை நேரத்திலே உம்மை ஆராதிக்க, உம்முடைய வசனத்தை தியானிக்க ஒரு கூட்டமாகி எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற இந்த பெரிதான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டும். இந்த புதிய நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. உம்முடைய பலன் எங்களோடு இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் துதிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இன்றைக்கு வேத பகுதி நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு வரையிலான வசனங்கள். நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு வரையில. மனதின் யோசனைகள் மனுஷனுடையது, நாவின் பிரதியுத்தரம் கர்த்தரால் வரும். மனுஷனுடைய வழிகள் எல்லாம் அவன் பார்வைக்கு சுத்தமானவைகள், கர்த்தரோ ஆவிகளை நிறுத்து பார்க்கிறார். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். கர்த்தர் சகலத்தையும் தமக்கென்று படைத்தார், தீங்கு நாட்களுக்காக துன்மார்க்கனையும் உண்டாக்கினார். மனமேட்டிமையுள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன், கையோடே கை கோர்த்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும். கர்த்தருக்கு பயப்படுகிறதினால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடே சமாதானமாகும்படி செய்வார். இந்த நீதிமொழிகள் ஒன்றிலிருந்து நாம் ஏழு வரையில் இருக்கிற வசனத்தை நாம் தியானித்தால், மனுஷனுடைய யோசனைகள் மனுஷனுடையது என்று முதலாவது வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் மனிதனுக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு கிருபை, ஒரு பெரிய ஆசீர்வாதம், யோசித்து சிந்தித்து செயல்படுகிறது. கர்த்தர் நமக்கு ஆறு அறிவை கொடுத்து ஆறாவது அறிவாக நமக்கு சிந்தித்து செயல்படுகிற ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் அவருடைய வேற எந்த சிருஷ்டிக்கும் இப்படிப்பட்டதான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கவில்லை.
அவரை போலவே நம்மை உண்டாக்கினதுனால, அவருடைய ரூபமாவே நம்மை படைத்ததினாலே நாம் யோசிக்கிறதற்கும் சிந்தித்து செயல்படுகிறதற்கும் கர்த்தர் நமக்கு கிருபைகளை கொடுத்து மனிதனாக சிருஷ்டித்திருக்கிறார். மனித பிறவியாக நாம் பிறந்திருக்கிறது பெரும் பாக்கியம். அது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு பெரிய கிருபை. ஆனால் நம்முடைய யோசனைகள், நம்முடைய யோசிக்கிற, நம்முடைய சிந்தனை செய்கிற அந்த அறிவை நாம் எதற்காக உபயோகப்படுத்துகிறோம் என்பதுதான் இங்கே முக்கியமான காரியமாக இருக்கிறது. மனிதனுடைய வாழ்க்கையில அநேக யோசிக்கிற, அநேக சிந்தித்து செயல்படுகிற அநேக ஆசைகளுக்கும் அநேக இக்கட்டுகளுக்கும் அநேக பிரச்சனைகளுக்கும் காரணமே நாம் ஆறாவது அறிவை உபயோகப்படுத்தி யோசிக்கிறது தான். அளவுக்கு மீறிய யோசனை, அளவுக்கு மீறிய சிந்தனை நம்முடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனைகளையும் பாடுகளையும் கொண்டு வருகிறது. ஆனால் இங்க வேதம் சொல்கிறது, மனதின் யோசனை மனுஷனுடையது. நாம் எதை வேண்டுமானாலும் யோசிக்கலாம், ஆனால் அதை நிறைவேற்றுகிறது கர்த்தரோ கர்த்தருடைய கரத்திலே இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாவது வசனத்துல, மனுஷனுடைய வழிகளெல்லாம் அவன் பார்வைக்கு சுத்தமானவைகள். நாம் யோசிக்கிறதெல்லாம், நாம் செயல்படுத்துகிறதெல்லாம், நாம் நினைக்கிறதெல்லாம் நமக்கு சரி. ஆனால் சரியானவற்றை செய்கிறதற்கு, சரியானவற்றை அனுமதிக்கிறதற்கு கர்த்தர் தான் அதற்கு அதிகாரி. ஆகையினாலதான் நம்முடைய வாழ்க்கையில அநேக விஷயங்கள் நாம் நினைக்கிற, ஆசைப்படுகிற, விரும்புகிற காரியங்கள் நடக்காமலே போய்விடுகிறது. ஏன்னு சொன்னா அதுவெல்லாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் சிந்தித்து, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் செயல்படுத்த முயற்சிப்பட்டு அது நடக்காத போது நாம் துக்கம் அடைகிறோம், வேதனம் அடைகிறோம். நம்முடைய வாழ்க்கையில தோல்விகள் வந்த உடனே அநேகர் மரணத்தை கூட நாம் சார்ந்து கொள்ளுகிறோம். ஆனால் நம்முடைய யோசனைகள், நம்முடைய வழிகள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய வாழ்க்கையில நாம் அதை முடிவு செய்யாதபடி, நாம் அதை தழுவி கொள்ளாதபடி கர்த்தருடைய கரத்திலே நாம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று மூன்றாவது வசனம் சொல்லுகிறது. உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். நாம் யோசிக்கிற காரியங்களை கர்த்தருடைய கரத்துல கொடுக்கணும். ஆண்டவருக்கு சித்தமானது அவருடைய கை கரத்தினால் வாய்க்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய கையினால் வாய்க்கும்.
ஆனால் நம்முடைய முயற்சிகளும் நம்முடைய தேவைகளும் நம்முடைய யோசனைகளும் அது அப்படியே நடக்க வேண்டும் என்று நாம் அதற்காக பிரயாசப்படுகிறோம், அதற்காக ஓடுகிறோம், அதற்காக நாம் துக்கப்படுகிறோம், கவலைப்படுகிறோம். மனிதனுடைய வாழ்க்கையில சமாதானத்தை இழந்து போகிறோம். ஆனால் ஏழாவது வசனம் சொல்லுது, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வழிகள், நம்முடைய யோசனைகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நினைக்கிறது நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். கர்த்தருக்கு சித்தம் இருந்தால்தான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அதை நிறைவேற்றுவார். கூடுதலாக ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசித்தாலும், மனிதனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும், அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர். நம்முடைய இருதயம், நம்முடைய வழி, நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையை பற்றி யோசிக்கும். இன்றைக்கு நாம் இந்த வயதில் இருந்தாலும் இன்னும் இருபது வயதுடம் கழித்து நமக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை இப்போதே நம்ம யோசிச்சு வைப்போம். நாம் இப்போது சிறிய வயதா இருந்தாலும் நம்முடைய திருமணத்தை பற்றி இப்பயே யோசிப்போம், நம்முடைய பிள்ளைகளை பற்றி இப்பயே யோசிப்போம், நம்முடைய பிள்ளைகளோட வாழ்க்கை பற்றி யோசிப்போம். ஆனால் அதை நடத்தி கொடுக்கிறவர் கர்த்தர் என்பதை மறந்து போகிறோம். மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும், அவனுடைய நடைகளை என்ன பண்றது, உறுதிப்படுத்துகிறவர், செய்கிறவர் கர்த்தர். இந்த கர்த்தரை மறந்துவிட்டு அநேக கிறிஸ்துவ குடும்பங்களிலே அநேக கிறிஸ்துவ வாலிபர்கள் தன்னுடைய யோசனைகளை செயல்படுத்துகிறதற்காக இன்றைய உலகத்திலே சுற்றி கொண்டிருக்கிறார்கள், உழைத்து கொண்டிருக்கிறார்கள், வேர்வை சிந்தி கொண்டிருக்கிறார்கள், பாரப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அதற்காக ஜபம் கூட செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் நினைக்கிறது என்னுடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பிரியமா என்பதை யோசிக்கிறதற்கு இன்றைய காலகட்டத்தில யாரும் கிடையாது. நான் நினைத்தது நடக்க வேண்டும், அவ்வளவுதான். நான் இப்ப படிச்சிருக்கிறேன், நான் இன்னும் அதிகமா படிக்கணும், நான் இன்னும் அதிகமா வேலை செய், நல்ல ஒரு வேலைக்கு போகணும், நான் நிறைய சம்பாதிக்கணும், நான் என் குடும்பத்தை காப்பாற்றணும், நான் இவ்வளவு சொத்து சேர்க்கணும், இப்படியெல்லாம் வாழணும் என்கிறது தான் கிறிஸ்துவ வாலிபர்களுடைய, கிறிஸ்துவ பெற்றோர்களுடைய அநே அநேக குடும்பங்களில் இருக்கிற யோசனைகள், அதற்கான ஜபங்கள். ஆனால் அது கர்த்தருக்கு பிரியமா? அதை யோசிக்கிறதற்கு இன்றைய காலகட்டத்துல யாரும் கிடையாது. அப்போ தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய படிப்பை கர்த்தருக்காக அனு அர்ப்பணித்த ஒரு மனிதர் இருந்தார். அநேகரை நாம் அநேகரை பற்றி நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஜேம்ஸ் கர்டிஸ் ஹெப்பர்ன் என்கிற ஒரு நபர் இருந்தார். அவர் பதிமூன்றாம் தேதி ஆகஸ்ட் ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்தாவது தேதியில அமெரிக்காவில் உள்ள வாஷிங்டனிலே அவர் பிறந்தார். ஜேம்ஸ் கர்டின் ஹெப்பர்ன்.
அவர் படித்த சிறு வயதிலிருந்தே அவருக்கு அறிவியல் மீது மிகவும் ஆர்வம் இருந்தது. அப்ப அறிவியல் மீது ஆர்வம் இருந்ததுனால அவர் அறிவியல் சார்ந்த பாடங்களை படித்தார். அதற்கான யோசனை இருந்தது. அவர் படித்து மேல் படிப்பு படித்து பெரியவரானார். நல்ல ஒரு டாக்டர் பட்டம் பெற்றார். அப்ப டாக்டர் பட்டம் பெற்ற உடனே அவர் சம்பாதிக்க வேண்டிய சம்பாதிக்க வேண்டும், வாழ்க்கையிலே உலகத்திலே பெரிய மனிதனாக வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்கு வரவில்லை. அவர் தன்னுடைய படிப்பை கர்த்தருக்காக அர்ப்பணித்தார். ஒரு நல்ல ஒரு டாக்டரா இருந்தாலும் அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, உலகத்திற்கு ஊழியம் செய்வதை விட உன்னதற்கு உன்னதருக்கு ஊழியம் செய்வதே எனது விருப்பம் என்று சொல்லி தன்னுடைய படிப்பை, தன்னுடைய திறமையை, தன்னுடைய அறிவை கர்த்தருக்காக அர்ப்பணித்தார். இன்றைய கால சூழ்நிலையில கிறிஸ்துவ குடும்பங்களில் இருக்கிற வாலிபர்கள் தங்களுடைய படிப்பையும் தங்களுடைய வேலைகளையும் தங்களுடைய திறமைகளையும் எத்தனை பேர் கர்த்தருக்காக அர்ப்பணிக்கிறவர்கள் இருக்கிறார்கள்? நாம் படித்த படிப்பை அதை நல்ல ஒரு அரசாங்க வேலையாக மாற்றுகிறதற்கு அநேக முயற்சிகள் எடுக்கிறோம். லஞ்சம் கொடுத்தாவது நம்ம ஒரு அரசாங்க வேலையை பிடிச்சிடணும், இல்லை அரசியல்வாதிகளுடைய பரிந்துரை இருந்தால் நம்ம ஒரு நல்ல வேலையை பிடிச்சிடலாம், இல்லை கூடுதல் படிப்பு படித்தால் நம்ம நல்ல ஒரு அரசியல் வேலையை பிடிச்சிடலாம், நல்லா சம்பாதிக்கலாம் என்றுதான் இன்றைய கிறிஸ்தவ குடும்பங்களிலே வாலிபர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அநேக கிறிஸ்துவ பெற்றோர்கள், ஜெபிக்கிறவர்கள், கர்த்தரை ஆராதிக்கிறவர்கள், பரம்பரை பரம்பரையாக கிறிஸ்துவை ஆராதிக்கிற மக்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே ஜேம்ஸ் கர்டிஸ் ஹெப்பர்ன் என்கிறவர் அந்த பட்டத்தை வாங்கின உடனே, நான் உலகத்திற்கு ஊழியம் செய்வதை விட உன்னதருக்கு ஊழியம் செய்வதே என்று அவர் தன்னை அர்ப்பணித்து தன்னுடைய படிப்பை அவர் கர்த்தருக்காக அர்ப்பணித்தார். நான் ஊருக்கு சென்றிருந்த போது என்னுடைய உறவினர் ஒருவரை சந்தித்தேன். நானும் அவரும் ஒன்றாக தான் படித்தோம், என்னுடைய உறவினர். அப்போது அவர் பேசுகிற போது, நான் இப்போது ஒரு எக்ஸாம் எழுத போறேன் அப்படின்னு சொன்னார். ஏன் இப்போ நீங்கள் நல்ல வேலையில் தானே இருக்கிறீங்க, எதுக்கு எக்ஸாம் எழுத போறீங்க? அதுக்கு அவர் சொன்ன பதில் என்னன்னா, எங்கள் அண்ணனுக்கு எண்பதாயிரம் சம்பளம் கிடைக்குது, அவர் ஒரு அரசாங்க பள்ளியில ஆசிரியராக இருக்கிறார்கள் இருவரும். என்னுடைய என் அண்ணனுக்கு வந்து எண்பதாயிரம் ரூபாய் சம்பளம், ஆனால் எனக்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் சம்பளம். ஆனால் இந்த எக்ஸாமை நான் இந்த வருஷம் எழுதிட்டேன்னு சொன்னால் அடுத்த வருஷமும் எனக்கு எண்பதாயிரம் ரூபாய் எங்கள் அண்ணனை மாதிரி எனக்கும் சமமான சம்பளம் கிடைச்சிடும். அதனால நான் இந்த எக்ஸாம் எழுத போறேன். பரம்பரை பரம்பரையாக கிறிஸ்தவர்கள் இன்றைய உலகத்துல இப்படித்தான் மக்கள் இருக்கிறார்கள். அந்த அஞ்சாயிரம் ரூபாய்க்காக அவருக்கு வந்து கௌரவ குறைச்சலாகுது. அண்ணன் எண்பதாயிரம் ரூபாய் வாங்குறாரு, நான் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் சம்பளம் வாங்குறேன், அதற்காக படிக்கணும். ஆனால் கர்த்தருடைய வேலைக்காக கர்த்தருடைய தரிசனை சும தரிசனத்தை சுமந்து கொண்டு கர்த்தருக்கு தன்னுடைய வழிகளை அர்ப்பணித்து கர்த்தருக்காக வாழ்கிறதற்கு கிறிஸ்துவ குடும்பங்களிலே வாலிபர்கள் இன்றைய காலத்திலே இல்லை. அதற்கான வழிகளை சொல்லிக் கொடுக்கிற பெற்றோர்களும் இந்த காலத்திலே இல்லை. ஆனால் ஜேம்ஸ் கர்டின் ஹெப்பர்ன் என்கிறவர் மருத்துவராக படித்து தன்னுடைய மருத்துவ படிப்பை கர்த்தருக்காக அர்ப்பணித்தார். எப்படியாவது நான் ஊழியத்துக்கு சென்று நான் மருத்துவ மிஷினரியாக மாற வேண்டும் என்கிற ஒரு ஆசை அவருக்குள்ளே இருந்தது. ஷாம் என்கிற இடத்திற்கு செல்ல அவர் நினைத்தார். ஆனால் அதற்கான இயற்கை சூழ்நிலைகள் சரியில்லாத காரணத்தினால அவரால் அந்த இடத்திற்கு சென்று ஊழியம் செய்ய முடியவில்லை. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஓராவது வருடம் சிங்கப்பூர் பய பயணத்தை தொடர்ந்தார். கப்பல் மூலமாக சிங்கப்பூருக்கு பயணம் செல்லுகிற போது அவருடைய மனைவி கிளாரா கர்ப்பிணியாக இருந்தார்கள். அவருடைய மனைவி கர்ப்பிணியாக இருந்தபடினால அந்த கப்பல் பிரயாணம் சரியாக அவர்களுக்கு ஏற்றதாக இல்லாதபடினால அவருடைய பிரயாணத்திலேயே அவருடைய கர்ப்பம் கலைந்து போனது. மிகவும் வேதனைக்குள்ளானார் ஜேம்ஸ். கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டு இவைகளெல்லாம் என்னுடைய ஊழிய பிரயாணத்தை தடை செய்துவிட முடியாது என்று அவர் தன்னை நிர்ணயித்து கொண்டு, கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார், நான் கர்த்தருக்காக அர்ப்பணித்திருக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து அவர் சிங்கப்பூருக்கு சென்றடைந்தார். அங்கிருந்து அவர் சிறிது நாளுக்கு பிறகு சீனா செல்ல முயற்சி செய்தார். ஆனால் சீனா செல்லுகிற போது அங்கே யுத்தம் நடந்து கொண்டிருந்தபடினாலே இவர் அங்கே சென்றடைய மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. அதன் பிறகு இரண்டு வருடங்களுக்கு பிறகு மறுபடியும் அந்த பயணத்தை தொடர்ந்தார் சீனாவுக்கு. சீனாவுக்கு சென்று ஐந்து ஆண்டுகள் அவர் அநேக பாடுகள் மத்தியிலே, அநேக வேதனைகள் மத்தியிலே, அநேக கஷ்டங்களுக்கு மத்தியிலே தேவனுடைய ஊழியத்தை அங்கே செய்தார் மருத்துவத்தின் மூலமாக. இன்றைக்கு நமக்கு இருக்கிற வாழ்க்கை சூழ்நிலையிலே நமக்கும் கூட குடும்பங்களிலே பிரச்சனைகள் வருகிறது, தோல்விகள் வருகிறது, கஷ்டங்கள் வருகிறது, பாடுகள் வருகிறது. ஆனாலும் நம்முடைய பயணத்தை நாம் கர்த்தருக்காக தொடர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. பிரச்சனைகள் வருகிறது தான்.
ஆனால் இந்த தன்னுடைய மனைவி இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் அவர் தன்னுடைய பயணத்தை முடிக்கவே இல்லை, வீடு திரும்பவே இல்லை. அவர் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தார். நான் கர்த்தருக்காக என்னை அர்ப்பணித்திருக்கிறேன் என்ற ஒரு அந்த கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார் என்கிற ஒரு அந்த உறுதி அவர் மனதுக்குள்ளாக இருந்தது. சீனாவுக்கு சென்று அங்க ஊழியம் செய்த பிறகு அவர் ஐந்து ஆண்டுகள் அங்க கடினமாக ஊழியம் செய்தார் சீனாவில். அதன் பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தில் ஜப்பான் செல்ல அவர் தன்னுடைய பிரயாணத்தை தொடர்ந்தார். அங்கே சென்ற பிறகு அவருடைய ஊழியம் செய்யக்கூடாது என்கிறதான தடைகள் எல்லாம் அவருக்கு நேரிட்டது. ஆனாலும் அவர் தேவனுடைய பணிக்காக தன்னை அர்ப்பணித்தபடினாலே கர்த்தர் என்னை இதற்கு தான் அழைத்திருக்கிறார் என்று தன்னை அவர் உறுதிப்படுத்தி கொண்டு ஜப்பானுக்கு சென்று அங்கே பள்ளிக்கூடங்களை கட்டினார். அங்கே மருத்துவத்தின் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு ஊழியம் செய்தார். அதன் பிறகு அங்க இருக்கிற ஆங்கிலத்துல அவர் அந்த பாஷையை மொழிபெயர்த்து அவங்க ஆங்கிலத்துல படிக்க அவர்களுக்கு அவர் உதவி செய்தார். ஜப்பானிய மொழியிலே வேதாகமத்தையும் மொழிபெயர்த்தார். இப்படிப்பட்ட ஊழியங்களை அவர் ஜப்பான் தேசத்திலே செய்தார். இன்றைக்கு நாம் கர்த்தருக்காக என்ன செய்திருக்கிறோம்? நம்முடைய படிப்பு கர்த்தருக்காக உபயோகப்படுகிறதா? நம்முடைய அறிவு கர்த்தருக்காக உபயோகப்படுகிறதா? நாம் கிறிஸ்தவர்கள் தான், கிறிஸ்துவ குடும்பத்திலே பிறந்தவர்கள் தான், கிறிஸ்துவை ஆராதிக்கிறவர்கள் தான். ஆனால் நாம் நம்முடைய அறிவு, நம்முடைய திறமை, நம்முடைய படிப்பு, நம்முடைய வசதி வாய்ப்புகள் எதற்காக உபயோகப்படுகிறது? அவர் ஜப்பான் தேசத்திலே அவர் ஊழியத்தை செய்கிற போது இரண்டாவது முறையாக அவருடைய மனைவி கர்ப்பமடைந்தார்கள். இரண்டாவது முறையாக குழந்தை பிறக்கிறது. குழந்தை பிறந்து ஒரு சில மணி நேரத்திலேயே இறந்து விடுகிறது அன்றே. இரண்டாவது முறையாக அவருக்கு ஒரு வேதனை. நாம் பிரயாணத்திலே முதல் முறையாக குழந்தை பாக்கியம் கிடைத்து அது ஆசீர்வாதமாக மாறவில்லை. இரண்டாவது முறை அவர் ஜப்பான் தேசத்தில் இருக்கிற போது அவர் தன்னுடைய மனைவிக்கு குழந்தை பிறந்து அன்றே இறந்து போகிறது. மறுபடியும் அவருக்கு பயங்கரமான ஒரு வேதனை, பயங்கரமான ஒரு சோகத்தில் ஆழ்ந்து விட்டார் ஜேம்ஸ். ஆனாலும் சிறிது நேரத்திலேயே அவர் உடனே ஆண்டவரை நினைத்தார். கர்த்தர் என்னை எதற்காக அழைத்திருக்கிறார் என்பதை அவர் யோசிக்க ஆரம்பித்தார். அப்ப யோசிக்க ஆரம்பித்து அவர் தன்னை மறுபடியும் ஜெபித்து கர்த்தருக்குள்ளாக தன்னை திடப்படுத்தி கொண்டு அங்கே நீண்ட நாளாக அங்கே ஊழியம் செய்தார். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்கா மறுபடியும் திரும்பினார்.
வயதானதினால இருபத்தி ஒன்பது மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் பதினொன்றாம் ஆண்டு அவர் தேவனுக்குள்ளாக நித்திரை அடைந்தார். இவருக்குள்ளாக இருந்த ஒரு வேதவசனம் புதைக்கப்பட்டிருந்தது. என்னன்னு சொன்னா மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம், அறுப்பு மிகுதி வேலையாட்களோ கொஞ்சம் என்கிற வேதவசனம் இவருக்குள்ளாக புதைக்கப்பட்டிருந்தது. அந்த ஒரு வசனம் இவரை இவ்வளவு பாடுகளுக்கு மத்தியிலும் தன்னை அர்ப்பணித்து, தன்னுடைய படிப்பை அர்ப்பணித்து, தன்னுடைய வயதை அர்ப்பணித்து, தன்னுடைய திறமைகளை எல்லாம் கர்த்தருக்கு பயன்படுத்த அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட இந்த வசனம் வேலை செய்கிறதா? அறுப்பு மிகுதி வேலையாட்களோ கொஞ்சம் என்கிற வசனம் அவருடைய வாழ்க்கையை இவ்வளவு தூரமாக மாற்றினது. இந்த வேதம் நம் நீதிமொழிகள் பதினாறில நாம் மூன்றாம் வசனத்தை படிக்கிறோம். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்போது உன் யோசனைகள் உறுதிப்படும். நம்முடைய செய்கைகள், நம்முடைய யோசனைகள் நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்துகிறதற்காக இருக்கிறதா, இல்லை கர்த்தருடைய ஊழியத்தை செயல்படுத்துகிறதற்காக கர்த்தருக்காக வாழ்கிறதிலே இருக்கிறதா? நாம் யோசிக்க வேண்டும். இவர் அநேக இழப்புகள் மத்தியிலும், அநேக பாடுகள் மத்தியிலும், அநேக இக்கட்டுக்கு மத்தியிலும் தேவனுடைய வேலையை, கர்த்தர் அவருக்கு கொடுத்த காரியத்தை அவர் நிறுத்தாமல் செய்து கொண்டிருந்தார். என் கிருபை உனக்கு போதும் என்கிற வசனத்தின்படி இவருக்கு பாடுகள் மத்தியிலே கர்த்தருடைய கிருபையை சார்ந்து வாழ்ந்தார். நாம் எதை சார்ந்து வாழ்கிறோம்? ஜே ஆர் மில்லர் என்கிற ஒரு தேவனுடைய மனிதன் இப்படியாக சொல்லுகிறார். ஜே ஆர் மில்லர் என்கிற தேவனுடைய மனிதன், நமது இழப்புகள் எவ்வளவு பெரிதாக இருப்பினும் நம் எஜமான் நம்மை அழைக்கும் வரை நமது பணிகளை விட்டுவிடக் கூடாது என்கிறார். ஜே ஆர் மில்லர் என்கிற என்கிற தேவனுடைய மனிதர், நமது இழப்புகள் எவ்வளவு பெரிதாக இருப்பினும் நம் எஜமான் நம்மை அழைக்கும் வரை நமது பணிகளை விட்டுவிடக்கூடாது. நம்முடைய எஜமான் நமக்கு கொடுத்திருக்கிற வேலையை அவர் வருகிற வரையில நாம் செய்து கொண்டிருப்போம். அவர் வருவார். அவர் வருகிற போது அவர் அழைக்கும் வரையில நாம் கர்த்தருடைய பணிகளிலே, கர்த்தருடைய காரியங்களிலே நாம் திடமாக இருந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தருடைய வேலையை செய்வோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாம். எங்களை கிருபையாய் நேசிக்கிற நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் கொடுத்த இந்த ஆண்டவரை இன்றைய வேத வசனத்திற்காக உதாரணமாக ஆண்டவரை ஜேம்ஸ் கர்டின் ஹெப்பர்னுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவரை போல நாங்களும் கிறிஸ்துவ வாழ்க்கையிலே எங்களுடைய படிப்பையும் திறமையும் அறிவையும் அவருக்கு உம்முடைய பணிக்காக அர்ப்பணித்து நாங்கள் ஊழியம் செய்ய எங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய கிருபை எப்போதும் இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அறுப்பு மிகுதி வேலையாட்களோ கொஞ்சம் என்கிற வேத வசனத்தின்படி ஆண்டவரே நாங்கள் உணர்ந்து செயல்பட எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென்.